ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப எங்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
எவன் அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டு இருக்கவன்?
மச்சான், மச்சான்.
ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு என்னையும் புண்ணு?
ரெண்டு பேரும் யார் மச்சான்? நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீட்டுல வீசி ஆமா வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பால் மரப்பால் குடிக்காதடா, கழுதுப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிடிக்கிற கை நாட்டுக்கு முத்திர முத்துவான்னு மனப்பால் பிடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரையிலே தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணி கேட்ட?
பொண்ணு நான் இவனை பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல வசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
என்கிட்ட விளையாடாதீங்க. நான் வீரத்துல புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காதா?
ஏத்ததா? அந்த புலி சொல்ல, வாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் இந்த சாம்பார் காய்க்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் இந்த நாயாவை மதிக்கிறோம். ஏதோ பேசுறதுக்காக நாங்க பேசிட்டு இருக்காத. நேரத்துக்கு கரெக்டாக நல்லா விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவனுக்கு இல்லத்து அரசன்.
நான் ஒருத்தங்க இருக்கங்கிற மறந்து வளவ பேசிக்கிட்டீங்களா? உங்க ரெண்டு பேரும் யார் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை என் தங்கச்சிக்கு ஒப்படைச்சிருக்கேன். அவன் பார்த்து யார் கழுத்துல மாலை போட்டாலும் அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா?
இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரட்டு இருந்த வீத்தருவா இப்ப முறை பாசத்துக்காக தலைவர்.
இப்பாச மலர அந்த பவள மல்லி பாரிஜாத பூவன் அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வந்தேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
அக்கா பொண்ணு வருது.
மேகலை, மணி மேகலை, என்னடா வெட்டமா? பிள்ளைங்க வந்திருக்காங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகுது.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. என்ன ஆச்சு?
கொலை பண்ணிட்டியடா.
தங்கச்சி, இந்த ரெண்டு பேரும் உனக்கு யாரை பிடிக்கணும்? அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவன் தேர்ந்தெடுக்க தாய். போம்மா.
அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிறாதம்மா.
காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறாங்க. மலப்பால் பிடிக்காத.
அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா. பால்ல தண்ணி ஊத்துன பாவி. வாங்கின கண்ணு திரும்பி கொடுக்க முடியாத தண்டால உடம்பு பூரா சொறி சரக்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி
சரி பண்ணி கொடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணிங்க?
நீங்க என்ன கட்டிக்க போறீங்க? அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தண்ணி கொடுத்தா எல்லாரும் கெட்டு போயிருவாங்க. மரியாதை பூரா அப்படியே அமைக்கிடுவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம் அவரை கட்டிக்கமா.
அம்மா, நான் ஒரு பேமானிமா.
நான் ஒரு புறம்போக்குமா.
நான் ஒரு சோமாரி.
அம்மா, நான் ஒரு கேப்பாரி.
நான் ஒரு மொல்ல மாதிரி.
ஐயோ, நான் ஒரு தென்னவாரி.
நான் ஒரு முடிஞ்சவங்க.
நான் தென்னைய பொறுக்கி.
நான் ஒரு போராட வைக்கல. தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலை போட்டு நீங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. போமா, சரிமா.
என்ன இது வரைக்கும் எத்தனையோ பேர் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. ஆனா எனக்கு யாரையுமே பிடிக்கல.
உங்களுக்கு பிடிக்கல?
ஆனா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு கூட பிடிச்சிருக்கேன் மாமா.
என்னடி?
I love you. முத்து பார்க்காத மாமா, வெட்கமா இருக்கு.
அங்க என்ன குசு குசுன்னு பேசுறீங்க? ஓ, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு மாப்பிள்ளை கேக்குறாரா? இப்ப பாருங்க திருகாணி, சும்மா பாருங்க.
சலக்கு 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 ஜெயிலு சலக்கு சலக்கு விலக்கு விலக்கு வெக்கம் வந்தா விலக்கு விலக்கு சலக்கு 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 ஜெயிலு சலக்கு சலக்கு விலக்கு விலக்கு வெக்கம் வந்தா விலக்கு விலக்கு சலக்கு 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 ஜெயிலு சலக்கு சலக்கு விலக்கு விலக்கு வெக்கம் வந்தா விலக்கு விலக்கு. உனக்கு குளிர்னா என்ன தூக்கி பொத்திக்கோ, அவன் தோளிலே மச்சம் போல ஒட்டிக்கோ. அடடா அழகா இடம் இடம் அழகா பத்தி வச்சு நெருப்பு அடடா அழகா இடம் இடம் அழகா பத்தி வச்சு நெருப்பு நெருப்பு இடம் நெருப்பு இடம் நெருப்பு சலக்கு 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 அதாடி என்ன உடம்பி கிளம்பி அடையாளம் என்ன கிளம்பி ஐம்பது உடம்பி எப்போது அப்பாவான எப்போது வேளான அத்தாடி என்ன உடம்பி நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச பள்ளி என் பள்ளி என் பள்ளி அதுக்கான பூவே கோளாறு தங்கம் எப்போது பாவானே எப்போது வேளானே ஆத்தாடி அங்கங்கே ஐம்பத்தாறு எப்போது பவனே எப்போது வேளானே அதாடி என்ன.